ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday ஸ்பெஷல். Sunday ஃபுல்லாக என்ன சமைச்சேன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் ஊற்றிக்கினதும் கடுகும் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்தது வெங்காயத்தை நல்லா வதக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து வதங்கிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கியிருக்குன்னு. இப்போ இது கூட மூணு தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததும் தக்காளியை நல்லா வதக்கி விட போகிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கிறதுக்காக இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சதும் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கு. நல்லா கரண்டி வச்சு இன்னமும் கொஞ்சம் மசிச்சு விடுறேன். இப்போது ஒரு ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்க்கும்போது மீன் குழம்பு இன்னமும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளை இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டதும் நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. எனக்கு மீன் குழம்பு நல்லா திக்னஸாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் வந்து தண்ணியாக வச்சு வைப்பாங்க, ஆனால் எனக்கு வந்து தண்ணியாக இருக்கிறத விட இந்த மாதிரி திக்னஸாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரையும் மிளகாத்தூளை கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. அப்புறம் புளி தண்ணி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பச்சை வாசனை போனதும் புளி தண்ணி இதை கூட சேர்த்துக்கலாம்.
கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கிறேங்க. ஊற்றுனதும் அடியில் அடி பிடிக்காமல் கிளறி விடு விட்டுக்கிறேன். விட்டதும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. மீன் குழம்புக்கு என்ன எதுன்னா நல்லா கொதிக்க விடணும். குழம்பு வந்து நல்லா சுண்ட கொதித்து வரும்போது தான் மீன் போடணுங்க. அந்த நேரத்தில் மீன் போட்டிங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வச்சு மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே கலந்தது உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த குழம்ப ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறேங்க. இப்போ தண்ணி ஊற்றுனது நல்லா சுண்டி வரும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குன்னு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பிரிஞ்சு வர நேரத்தில் தான் நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த நேரத்தில் மீன் சேர்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு திக்னஸாக இருந்தால் பிடிக்கும். பாருங்கள் நல்லா குழம்பு வந்து திக்னஸாக ஆகிடுச்சி. இப்போது நான் இந்த மீன் பேர் வந்து நாமப்பாறை. இந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி மீன் வந்து எப்போவுமே வறுத்தாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, மீன் குழம்பு எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மீன் நல்லா உடஞ்சிடும். லோ ஃப்ளேம்லேயுமே எப்போவுமே மீன் குழம்ப கொதிக்க விடுங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி விடுறாங்க. தூவி விட்டு தான் பாருங்கள் எந்த அளவுக்கு மீன் குழம்பு வந்து ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். மீன் உடையவே இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த மீன் குழம்பு இன்னமும் நல்லா டேஸ்ட்டாகணும்னா கடைசியில் ஆப்ஷன் ஒன்றுங்க, கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து வெல்லம் சேர்க்கலை. உங்களுக்கு ஸ்வீட் காரம் அந்த மாதிரி தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மீன் வறுக்கிறதுக்காக நான் மீனை வெட்டி வச்சுருக்கிறேன். நடுவில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மீன் குழம்பு வச்சுட்டு மீதி மீனை வறுக்க போகிறேன். இந்த மாதிரி நடுவில் நடுவில் வெட்டிங்கன்னா மசாலா வந்து மீனில் வந்து நல்லா இறங்கும். கட் பண்ணதும் இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு சேர்த்ததும் வீட்டில் அரைச்சிருக்கிற மிளகாத்தூள் கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சுக்கிறேன். கிளறி வச்சதும் இது ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் உடனே செய்கிறதா இருந்தால் கூட உடனே செய்யலாம். நான் இதை வந்து உடனே தான் செஞ்சேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா செஞ்சேன். அப்போ தான் மசாலா வந்து மீனில் நல்லா இறங்கும். இந்த மாதிரி அந்த கட் பண்ணிக்கிற இடத்துலலாம் வந்து இந்த மசாலாவை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாவை நல்லா உள்ளே இது பண்ணிக்கினேன். எண்ணெய் ஒரு கடாயை வச்சதும் எண்ணெய் காஞ்சதும் மீனை வந்து போட்டுக்கிறேன். மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு இப்போ திருப்பி போடும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்க போகுதுன்னு பாருங்கள். இப் மீன் பொரிக்கும்போது மீன் நெடி ஏறாமல் இருக்க நீங்கள் கருவேப்பிலை பூண்டு தட்டி போட்டிங்கன்னா மீன் வந்து நெடி ஏறாமல் இருக்கும், நெடி ஸ்மெல் வராமல் இருக்கும். நானாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணல, உங்களுக்காக டிப்ஸு சொல்கிறேங்க. உங்களுக்கு வேணுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்குன்னு மீன். இப்போ இந்த மீனை எடுத்து இன்னொரு தட்டுக்கு மாற்றிக்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குன்னு. இப்போது அடுத்ததாக சிக்கன் செய்ய போகிறேங்க. சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்சு எடுத்து இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், சீரகத்தூள் இதை போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததும் நான் மீன் வறுத்த மசாலா இதுலேயே மிக்ஸ் பண்ணி அந்த பேன்லேயே போட்டுக்கிறேங்க. போட்டதும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த பச்சை மிளகா இதை வந்து இது கூட வந்து பூண்டு தட்டி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக அதிகமாக இருக்கும். என்கிட்ட பூண்டு இல்லை, அதனால நான் வந்து பூண்டு சேர்த்துக்கல. இஞ்சி பூண்டு மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன். தனியாக பூண்டு தட்டி போட்டிங்கன்னா, தோலோடு தட்டி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. இந்த சிக்கன் வந்து காரமே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனோட இந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த பச்சை மிளகா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து வதங்கி வதங்கும். அதனால் வச்சு பா சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் கிளறி விடுங்க. பாருங்கள் நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து சிக்கன் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு சிக்கன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் வேக வச்சுருந்தோம், வெந்திருக்கு. சிக்கனில் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு சண்டே சமையல். உங்கள் வீட்டில் சண்டே சமையல் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சுட சுட சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்னஸாக இருக்குன்னு மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.